நலம் சேர்க்கும் நந்தி என்பவர் துதி. சிவனை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கையிலே நடம் புரியும் கண்ட நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு இருக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் கண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும் உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே ஒரு துணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை என்னாலும் மறக்கும் நந்தி, கெட்டகன அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் புலங்காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினைத்தான் மாற்றிவிட விளையும் நந்தி, வேந்தனக மெய்யிலே பொய்த்தோம் நந்தி, இயக்க வைத்தோம் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்புன்கூரிலே சாய்ந்த நந்தி, செவி சாய்த்து அருள் கொடுத்தோம் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்த துய நீக்கும் நந்தி, குடங்குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்க எங்கெல்லாம் வருக நந்தி, புகழ் குவிக்க எங்கெல்லாம் வருக நந்தி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சிற்றம்பலம். லிங்காஷ்டகம். பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷிதசோபிதலிங்கம் ஜன்மஜதுர்க்கவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். தேவமுனிபிரபாசிதலிங்கம் காமசகல சமாகரலிங்கம் ராவணதர்ப்பவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். சர்வசுகந்தசுரோபிதலிங்கம் புத்திவிவர்த்தன காரணலிங்கம் சீதசுராசுரவந்திதலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷ்டிதசோபிதலிங்கம் தத்நோயங்கவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். குங்குமச்சந்தனலேபிதலிங்கம் பங்கஹரசுசோபிதலிங்கம் கஞ்சித பாபவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவை பத்னி பிரவேசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமாசவகாரணலிங்கம் அஷ்டதரித்திர விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். சுரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுரவர புஷ்ப சதாசிவலிங்கம் பரபர பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
லிங்கார்ச்சகவித புண்ணியம் யப்படே சிவசந்திதோ சிவலோகமவாப்னோதி சிவனே சகமோசத்தே சிவனே சகமோசத்தே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை வழித்துணை பணீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆண்டவர் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே. மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே. சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே. தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே. செந்துருவாய் உமை பங்க திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரே, வெந்துயர் தீர்ப்பது நீரே. மோதம் தருவது நீரே, உண்மை தவிப்பது நீரே. ஓத தருவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரே, முனிவரணிவது நீரே. சத்தியமானது நீரே, தப்புவது நீரே. பக்தி தருவது நீரே, பறவையை நீயது நீரே. சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
காணவினியது நீரே, கவிதை தருவது நீரே, தெரியறிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே, மானவம் தகைவது நீரே, மதியை தருவது நீரே, தேகம் தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே. பூசவினியது நீரே, புண்ணியமாவது நீரே, பேசவினியது நீரே, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே, அந்தமதாவது நீரே, தேகம் புகழ்வது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே. அத்தமதாவது நீரே, அவலமறுப்பது நீரே, வருத்தம் தணிப்பது நீரே, வானம் அளிப்பது நீரே. பொருத்தமதாவது நீரே, புண்ணிய கோஷம் நீரே, திருத்தகு மாளிகை திரு ஆலவாயான் திருநீ திருநீரே. எங்களுக்கு வட்டது நீரே, இருமைக்கும் உள்ளது நீரே, பயிலப்படுவது நீரே, பாக்கியமாவது நீரே, துயிலை தடுப்பது நீரே, சுத்தமதாவது நீரே, அயிலை கொடுத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரே, என்ன தருவது நீரே, பரவணமாவது நீரே, பாவம் அறுப்பது நீரே, சரவணமாவது நீரே, தத்துவமாவது நீரே, அரவண திருமேனி ஆலவாயான் திருநீரே. மனு அறியாத வண்ணம் உள்ளது நீரே. மேலூரை தேவர்கள் தங்கள் மெய்யதுடன் படி நீரே. எவருடம் ஏற்றம் இன்பம் தருவது நீரே. ஆழமருடையிருக்கும் திரு ஆலவாயான் திருநீரே. முன்னிலை கயங்களோடு சாத்திய கூட்டம் கூட கண்டு கேட்பது நீரே, கருதவி நீயது நீரே. எண்டிசைப்பட்ட பொருளாரேத்தும் தகையது வெண்கொடி நீரே. அண்டத்தவர் பணிந்தேத்தோ திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அளவிடையேனோ ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினாலும் ஞான சம்பந்தன் தேற்றிய தென்னன் முரலுற்ற தீப்பியாயிரத்தில சாற்றிய பாடல்கள் பட்டோ ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே. ஓம் திருச்சிற்றம்பலம்.